எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam Paar சேனலுக்கு வரவேற்கின்றோம். அனைத்து அரசு தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, நம் பள்ளி EMIS வலைதளத்தில் smart class room site preparation என்ற தளத்தில் புதிதாக இரண்டு கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அந்த கேள்விகள் என்ன, அந்த கேள்விகளுக்கு எவ்வாறு பதிலளிப்பது அப்படின்றத பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, உங்களுடைய மொபைலில் கூகுள் குரோமை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸில் EMIS அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க. இதில் ஃபஸ்ட்டு லிங்காக emis dot T N schools dot G O V dot in அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதில் யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான யூடெஸ் நம்பரையும் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான EMIS பாஸ்வேர்டை டைப் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. மேலே இருக்க த்ரீ லைனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஸ்கூல் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அது கீழே லாஸ்ட்டாக smart class room site preparation அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதில் இன்ஸ்ட்ரக்ஷன் டு யூசர் அப்படின்னு இருக்கும். அதில் ஆல்ரெடி நம்ம ஒரு பத்து கேள்வி கேட்டிருப்பாங்க. அந்த கேள்விகளுக்கு நம்ம பதில் அளிச்சிருப்போம். இதில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு கடைசியாக வாங்க. இறுதியாக பதினொன்று மற்றும் பன்னிரெண்டு இரண்டு புதிய கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. இந்த கேள்விகளுக்கு எவ்வாறு பதிலளிப்பது அப்படின்றத பார்க்கலாம். பதினோராவது கேள்வி, is Bala building as learning aid? அதாவது பில்டிங் அஸ் லேர்னிங் எய்ட் அதோட சுருக்கம் தான் Bala. Painting available in the selected smart class room. அதாவது உங்கள் பள்ளியில் இருக்கக்கூடிய ஸ்மார்ட் கிளாஸ் ரூமுக்கு தேவையான அளவு பெயிண்டிங் அடிக்கப்பட்டுள்ளதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெயிண்டிங் அடிச்சிருந்தாங்கன்னா எஸ்ன்னு கொடுங்க, அடிக்கலை அப்படின்னா நோ அப்படின்னு கொடுங்க. இப்போ நோன்னு கொடுத்தோன்னே கீழே ஒரு புதிய கொஸ்டின் வந்து உங்களுக்கு க்ரியேட் ஆகிருக்கும். அதாவது is Bala building as learning aid painting work started in the selected smart class room. அதாவது ஸ்மார்ட் கிளாஸ் ரூமுக்கு பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ பெயிண்டிங் ஒர்க்கு ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா எஸ்ன்னு கொடுங்க. பெயிண்டிங் ஒர்க் இதுவரையிலும் ஆரம்பிக்கலை அப்படின்னா நோன்னு கொடுங்க. அதுக்கு அடுத்தது இறுதியாக பன்னிரெண்டாவது question, is the plug point available in the selected smart class room? அதாவது ஸ்மார்ட் கிளாஸ் ரூமில் ப்ளக் பாயிண்ட் வந்து தேவையான அளவு உள்ளதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ப்ளக் பாயிண்ட் இருந்துச்சு அப்படின்னா எஸ்ன்னு கொடுங்க. ப்ளக் பாயிண்ட் இல்லை அப்படின்னா நோன்னு கொடுங்க. இப்போ இந்த கேள்விகளுக்கு பதிலளிச்சதுக்கப்புறம் இறுதியாக ப்ளூ கலரில் சேவ் அப்படின்ற பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துருச்சு.
அவ்வளோதான் தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே. இதுபோன்று பள்ளியோட EMIS வலைதளத்தில் smart class room site preparation என்ற தளத்தில் இந்த இரண்டு கேள்விகளுக்கு பதிலை தெளிவாக குறிப்பிட்டுருங்க. நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam Paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam Paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.